அன்புள்ள நண்பர்களே, வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டுதலை வழங்கும் ஒரு கதையுடன் நாங்கள் உங்களிடம் வந்துள்ளோம். உண்மையான தானம் என்றால் என்ன? நிலையான புண்ணியத்தை பெற என்ன செய்ய வேண்டும் என்ற மிக முக்கியமான கேள்விகளுக்கு நீலகண்டரே நேரடியாக அளித்த பதில்தான் இந்த கதை. இது ஒரு கதை அல்ல, நம் வாழ்க்கையை மாற்றும் ஒரு நாட்டுப்புறக் கதை. செய்தி நமக்கு ஒரு சிறந்த போதனையை அளிக்கிறது. வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், புண்ணியத்தை எப்படி சம்பாதிக்க வேண்டும். எனவே ஒரு கணம் கூட தவறவிடாமல் இந்த கதையை இறுதி வரை கேளுங்கள். உங்கள் மனதை தொடாமல் இருக்காது. நண்பர்களே, இப்போது உண்மையான கதையை தொடங்குவோம். இன்னும் யாராவது இந்த வீடியோவை லைக் செய்யவில்லை என்றால் ஒருமுறை லைக் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் லைக் ஒரு நல்ல கதையை மேலும் பலரை சென்றடையச் செய்யும். ஒரு ஆலமரம் மீது ஒரு குயில் பறவை தன் மனைவியுடன் வசித்து வந்தது. ஒரு நாள் குயில் தம்பதிகள் உணவு எடுத்துக் கொண்டிருந்த போது குயிலின் மனைவி ஒரு வயதான விவசாயி மீது கவனம் செலுத்தினாள். அந்த விவசாயி ஒரு மரத்தடியில் அமர்ந்து சாப்பிடப் போகிறார். அப்போது அங்கே ஒரு பசியுடன் வாடிய பிச்சைக்காரன் வந்து அந்த வயதான விவசாயியிடம் ஏதாவது உணவு தரும்படி கேட்டான். அந்த வயதான விவசாயி தன் பசியை அடக்கிக் கொண்டு தன் உணவு முழுவதையும் அந்த பிச்சைக்காரனுக்குக் கொடுத்தான். இதைக் கண்ட குயிலின் மனைவி தன் கணவனிடம், ஓ அன்பே, அந்த வயதான விவசாயி தன் பசியை மறந்து தன் உணவை அந்த பிச்சைக்காரனுக்கு ஏன் கொடுத்தார் என்று கேட்டாள். அதற்கு குயில் அவளிடம், அன்பே, ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தானம் செய்கிறான். சிலர் உணவு, சிலர் உடைகள், இன்னும் சிலர் பணம் தானம் செய்கிறார்கள். ஆனால் உனக்கு தெரியுமா எது மிகச் சிறந்த தானம்? எந்த தானம் செய்தால் நமக்கு அளவற்ற புண்ணியம் கிடைக்கும் என்று கேட்டது. அதற்கு குயிலின் மனைவி, இல்லை அன்பே, அப்படிப்பட்ட தானம் என்ன என்று கேட்டாள். குயில் சொன்னது, அன்பே, இந்த கதையின் மூலம் இதை உனக்கு விளக்குகிறேன். இந்த கதை ஊக்கமளிப்பது மட்டுமல்ல, இதனை கவனமாக இறுதி வரை கேட்பவர்களுக்கு உண்மையான தானம் என்றால் என்ன? பண்டைய காலத்தில் சூரியபுரம் என்ற ஒரு கிராமத்தில் ராகவா என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். ராகவா விறகுகளை வெட்டி அவற்றை விற்று பிழைப்பு நடத்தி வந்தான். அவன் தன் மனைவி லக்ஷ்மியுடன் சேர்ந்து சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து வந்தான். விறகு விற்பதன் மூலம் வரும் வருமானம் போதாததால் அவர்களின் குடும்பத்தில் எப்போதும் உணவு, உடை பற்றாக்குறை இருந்தது. ஒரு நாள் விரக்தியுடன் கோபத்துடன் லக்ஷ்மி ராகவாவிடம் சொன்னாள், எத்தனை காலம் இப்படி கஷ்டங்களில் வாழ வேண்டும்? நமக்கு ஏதாவது பண்டிகை இருக்கிறதா? ஏதாவது சந்தோஷம் இருக்கிறதா? இந்த விறகு வெட்டும் வேலையை விட்டுவிட்டு நீ நகரத்தில் வேறு வேலை தேடிக்கொள். எப்போது வரை இப்படி வறுமையில் வாழ வேண்டும் என்று ராகவா அன்புடன் பதிலளித்தான். ஓ பொன்மானே, உன் பேச்சை நான் எப்போது கேட்பேன்? ஆனால் நான் இந்த கிராமத்தை விட்டு செல்ல முடியாது. நகரத்தில் இங்குள்ள அமைதி இருக்காது. இந்த விஷயம் மீண்டும் நம்மிடையே வரக்கூடாது. லக்ஷ்மி சொன்னாள், சரி, உனக்கு சரியாகத் தோன்றினால் அப்படியே. உணவு தயாராக உள்ளது, சாப்பிட்டு விறகு வெட்டப்போ.
உணவு உண்ட பிறகு ராகவா விறகு வெட்ட காட்டுக்குள் புறப்பட்டான். நடந்து நடந்து வெகு தூரம் சென்று விட்டான். இன்று நான் வெகு தூரம் வந்துவிட்டேன். எனக்கு ஒரு பெரிய மரம் வேண்டும். அதை விற்றால் நல்ல வருமானம் வரும். ஆனால் இங்கு பெரிய மரம் எதுவும் காணப்படவில்லை. இறுதியில் ஒரு சிறிய மரம் காணப்பட்டது. சரி, இன்றைக்கு இது போதும் என்று நினைத்து ராகவா அந்த மரத்தை வெட்டி விறகு கட்டை தலையில் வைத்துக்கொண்டு நகரத்தில் விற்க புறப்பட்டான். ஆனால் நகரத்தில் யாரும் விறகு வாங்க முன்வரவில்லை. ராகவா விரக்தியுடன் யோசித்தான். இந்த விறகுகள் அனைத்தையும் மீண்டும் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டுமா? அப்போது ஒரு பண்டிதர் அவனை அழைத்தார். ஓ விறகு விற்பவனே, இங்க வா. இந்த விறகுகள் எவ்வளவு? ராகவா சொன்னான், பண்டிதரே, உங்களுக்கு அனைத்தும் வேண்டுமா அல்லது பாதி வேண்டுமா? அனைத்தும் எடுத்தால் குறைந்த விலைக்கு தருகிறேன். பண்டிதர் சொன்னார், எனக்கு அனைத்தும் வேண்டும், ஆனால் உன் விலைக்கு அல்ல, என் விலைக்கு. ராகவா சோர்வான குரலில் சொன்னான், அப்படியானால் இந்த விறகுகள் மிகவும் மலிவாக இருக்கும். சரி, உங்கள் விலைக்கே தருகிறேன். மிகவும் சோர்வாக இருக்கிறேன். பண்டிதர் பணம் கொடுத்து சொன்னார், இதோ விறகுகளை இங்கு வை. நீங்கள் பசியுடன் இருப்பது போல் தெரிகிறது. ஏதாவது சாப்பிடுகிறீர்களா? உணவு தயாராக உள்ளது. சாப்பிட்டுவிட்டு செல்லுங்கள் ராகவா என்றார். எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. ஆனால் நான் சாப்பிட்டால் உங்களுக்கு உணவு மிஞ்சாது. வேண்டாம், வீட்டிற்குச் சென்று சாப்பிடுகிறேன் என்று பண்டிதர் சிரித்துக்கொண்டே சொன்னார். கவலைப்படாதீர்கள், இன்னும் 20 பேர் சாப்பிடும் அளவுக்கு உணவு இருக்கிறது. எப்போது பசியாக இருந்தாலும் இங்கு வாருங்கள். ராகவா கேட்டார், நீங்கள் எப்போதும் அனைவருக்கும் இப்படி உணவு கொடுப்பீர்களா? பண்டிதர் சொன்னார், கடவுள் என் மீது கருணை வைத்திருக்கும் வரை நான் இதைச் செய்து கொண்டே இருப்பேன். இவையெல்லாம் அவர் கொடுத்த வரம் ராகவா என்றார். சரி, நான் இன்று இங்கேயே சாப்பிடுகிறேன். அன்று ராகவா பண்டிதரின் வீட்டில் வயிறார சாப்பிட்டார். நன்றியுடன் பண்டிதரே என்றார். நீங்கள் மிகவும் இரக்கமுள்ளவர், நீதியுள்ளவர். உங்களைப் போன்ற நல்ல காரியங்களைச் செய்பவர்களுக்கு நான் உதவ விரும்புகிறேன். இனிமேல் நான் உங்களுக்கு விறகுகளை குறைந்த விலையில் தருகிறேன். பண்டிதர் சொன்னார், மகனே, சுகமாக வீட்டிற்குச் செல். ராகவா வெட்டிய விறகுகள் அனைத்தையும் பண்டிதருக்கு குறைந்த விலைக்கு கொடுத்துவிட்டு வீட்டிற்கு புறப்பட்டார். வீட்டிற்கு வந்ததும் லட்சுமி கேட்டாள், ஏன் இவ்வளவு தாமதம்? இன்று விறகுக்கு நல்ல விலை கிடைத்ததா? பணம் கொடு ராகவா என்றார். பார், இன்று வியாபாரம் அவ்வளவு நன்றாக நடக்கவில்லை. குறைந்த பணமே கிடைத்தது. இவை லட்சுமி ஆச்சரியத்துடன் கேட்டாள், என்ன, நீ எனக்கு இவ்வளவு குறைந்த பணமே கொடுக்கிறாயா? நீ இரட்டிப்பாக சம்பாதிப்பாய் என்று நினைத்தேன். இவ்வளவு தாமதமாக எங்கு அலைந்தாய்? என்ன செய்தாய்? நான் விறகு விற்கச் சென்றேன். ஆனால் யாரும் வாங்கவில்லை. அப்போது அருகிலுள்ள நகரத்தில் விஸ்வநாத சர்மா என்ற பண்டிதரின் வீட்டிற்குச் சென்றேன். அவர் யார் வந்தாலும் அன்புடன் உணவு கொடுப்பார். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும். லட்சுமி கேட்டாள், எப்போது உணவு கொடுப்பார்கள் என்றால் அவர்கள் மிகவும் பணக்காரர்களாக இருப்பார்கள் அல்லவா? இல்லையென்றால் இத்தனை பேருக்கு எப்படி கொடுப்பார்கள்? நீ அவர்களுக்கு எப்படி உதவினாய்? ராகவ் கேட்டான்.
அவர்கள் நீ நினைப்பது போல் பணக்காரர்கள் அல்ல. அவர்கள் நல்ல இதயம் கொண்டவர்கள். அவர்கள் அந்த நகரத்தில் உள்ள கோவிலில் பூசாரியாக வேலை செய்கிறார்கள். அவர்கள் தங்கள் கடின உழைப்பால் அனைவருக்கும் உணவு கொடுக்கிறார்கள். நான் அவர்களுக்கு உதவியாக இனிமேல் விறகுகளை குறைந்த விலைக்கு கொடுப்பேன் என்று சொன்னேன். லட்சுமி சொன்னாள், இது போதுமா? நீ 2 விறகு கட்டைகளை வெட்ட முடியாவிட்டால் வீட்டை எப்படி நடத்துவாய்? ராகவ் கேட்டான். நான் என் பங்கை முயற்சி செய்கிறேன். கடவுள் எதை உருவாக்குகிறாரோ அது நடக்கும். இன்று நான் அவர்களின் வீட்டில் சாப்பிட்டேன். ஒரு நாள் உன்னையும் அங்கே அழைத்துச் செல்கிறேன். அதன் பிறகு ராகவ் தினமும் விறகுகளை வெட்டி தன் வார்த்தையின்படி பண்டிதருக்கு குறைந்த விலைக்கு கொடுத்தான். ஒரு நாள் பண்டிதர் சாப்பிட அமர்ந்தார். அப்போது வெளியே இருந்து ராகவின் குரல் கேட்டது. பண்டிதரே, விறகுகளை கொண்டு வந்தேன். வந்து எடுத்துக் கொள்ளுங்கள். நான் போகிறேன். பண்டிதர் வெளியே வந்து ராகவிடம் சொன்னார், நான் உனக்கு குறைந்த பணம் கொடுக்க முடியாது. உன் விறகுகளை திரும்ப எடுத்துச் செல். ராகவ் சொன்னான், பணம் நாளை கொடுங்கள். ஆனால் விறகுகளை இங்கேயே விட்டுவிடுகிறேன். எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. நீ அனைவருக்கும் உணவு கொடுக்கிறாய் அல்லவா? எனக்கு கொஞ்சம் கொடுக்க முடியுமா என்று கேட்டான். ஏன் முடியாது? முதலில் கை கால்களை கழுவு, நான் உணவு தயார் செய்கிறேன். பண்டிதர் உள்ளே சென்று தன் மனைவியிடம் இதைச் சொன்னார். அவள் சொன்னாள், நீங்கள் ஏன் அப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தீர்கள்? நம் வீட்டில் உணவு எதுவும் இல்லை. உனக்கு கொடுத்த இந்த உணவைத் தவிர. அவள் மீண்டும் சொன்னாள், இப்போது ராகவுக்கு என்ன கொடுப்போம்? உணவு தீர்ந்துவிட்டது. பண்டிதர் சொன்னார், அடடா, இதில் பெரிய விஷயம் என்ன இருக்கிறது? நீ எனக்கு கொடுத்த உணவு ராகவுக்கு போதும். நான் இன்று விரதம் இருப்பேன். பண்டிதரின் மனைவி சொன்னாள், இப்படி எத்தனை நாட்கள் செய்வாய்? நமக்கே போதாத உணவை மற்றவர்களுக்கு ஏன் கொடுக்கிறாய்? இந்த உணவு எங்கிருந்து வருகிறது? பண்டிதர் சொன்னார், கடவுள் எல்லாவற்றையும் கொடுப்பார். முதலில் ராகவுக்கு உணவு கொடு. நண்பர்களே, பண்டிதர் இப்படி அனைவருக்கும் உணவு கொடுத்தார். அவருக்கு சொந்தமாக எதுவும் மிஞ்சவில்லை என்றாலும் ஒரு நாள் ராகவ் விறகு வெட்ட காட்டுக்குச் சென்றான். அவன் யோசித்தான், காட்டின் எல்லையிலிருந்த காய்ந்த மரங்கள் அனைத்தையும் வெட்டிவிட்டேன். இப்போது மீதமிருப்பது இலை மரங்கள் மட்டுமே. காட்டுக்குள் செல்வது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. இதற்கு முன் நான் இவ்வளவு உள்ளே சென்றதில்லை. இங்கு கொடூரமான விலங்குகளும் இருக்கலாம். எனக்கு ஏதாவது நடந்தால் என்று பயந்து ராகவ் காட்டுக்குள் சென்றான். மிகவும் தூரம் நடந்தான். ஆனால் சரியான மரம் கிடைக்கவில்லை. திடீரென்று ஒரு பெரிய மரம் தெரிந்தது. அவன் யோசித்தான், இந்த கிளை மிகவும் பலமாக இருக்கிறது. அதை வெட்டினால் 3 கட்டைக்கால்கள் கிடைக்கும். ஏற்கனவே மிகவும் தாமதமாகிவிட்டது. ராகவா அந்த மரத்தின் மீது ஏறி அந்த கிளையின் மீது அமர்ந்து அதை வெட்டத் தொடங்கினான். அந்த கிளை மிகவும் பெரியது. வெட்டிய பிறகு அது பக்கத்தில் இருந்த மரத்தின் ஒரு சிறிய குண்டின் மீது விழுந்தது. அப்போது அங்கே ஒரு துறவி தோன்றினார். அவர் கோபமாகச் சொன்னார், என் தவத்தை யார் கலைத்தது? நீதான் என்று நினைக்கிறேன். துறவி கோபத்தால் நிரம்பிச் சொன்னார், உன்னை நாயாக மாற்றும் சாபத்தை நான் கொடுக்கிறேன். ராகவா பயந்து சொன்னான், மகாராஜ், என்னை மன்னியுங்கள். நீங்கள் இங்கே தவம் செய்கிறீர்கள் என்று எனக்குத் தெரியாது என்று துறவி சொன்னார். நான் இங்கே பல வருடங்களாக தவம் செய்து வருகிறேன். நீ என் தவத்தை கலைத்தாய். நீ இந்த பாவத்திற்கு பங்குதாரன் என்று ராகவா வேண்டினான். மகாராஜ், நான் தினமும் விறகு வெட்டி அவற்றை விற்று பிழைப்பு நடத்துகிறேன். நான் வேண்டுமென்றே இதைச் செய்யவில்லை. இந்த சாபத்தை திரும்பப் பெறுங்கள். துறவியின் கோபம் சற்று குறைந்தது. அவர் ராகவாவிடம் சொன்னார், நான் உனக்கு கொடுத்த சாபத்தை திரும்பப் பெற முடியாது. ஆனால் ஒரு வழி இருக்கிறது. அதன் மூலம் நீ இந்த சாபத்திலிருந்து விடுபடலாம். ராகவா கேட்டான், தயவு செய்து அந்த வழியைச் சொல்லுங்கள் மகாராஜ். நான் இந்த சாபத்திலிருந்து எப்படி விடுபட முடியும் என்று துறவி சொன்னார். நீ மிகவும் சிறந்த தானம் செய்யும் 2 நபர்களைத் தேட வேண்டும். அவர்கள் சாப்பிட்ட உணவிலிருந்து மீதமுள்ள ஒரு தானியத்தை சாப்பிட்ட பிறகு உன் சாபம் படிப்படியாக குறையும். உன் உடல் முழுமையாக வெண்மையாக மாறியதும் நீ இந்த சாபத்திலிருந்து விடுபடுவாய். ராகவா கண்ணீருடன் சொன்னான், மகாராஜ், நான் என் மனைவிக்கு ஆதாரம். விறகுகளை விற்று வரும் பணத்தில் எங்கள் வாழ்க்கை நடக்கிறது. இப்போது நான் நாயாக மாறினால் என் நிலை என்னவாகும்? சாது கூறினார், கவலைப்படாதே, கடவுள் உதவுவார். உன் சாபம் நீங்கும் போது உன் வாழ்க்கை மகிழ்ச்சியுடனும் செல்வத்துடனும் தானியங்களுடனும் நிறைந்துவிடும். ஒவ்வொரு கஷ்டத்திலிருந்தும் நீ விடுதலை பெறுவாய். இப்படி சொல்லிவிட்டு சாது அங்கிருந்து சென்று விட்டார். சாதுவின் சாபத்தால் ராகவா நாயாக மாறிவிட்டார். சாபத்திலிருந்து விடுபட ராகவா ஒரு பயணத்தை தொடங்கினார். அவர் யோசித்தார், சாது சொன்னது போல் சிறந்த தானம் செய்பவர்கள் எங்கே கிடைப்பார்கள்? எனக்கு எதுவும் புரியவில்லை. ஓஹோ, பண்டிதர், அவர் மிகவும் கருணையுள்ளவர், நீதிமான். முதலில் அவரிடம் செல்வேன். ராகவா நாய் வடிவில் பண்டிதரின் வீட்டிற்குச் சென்றார். பண்டிதர் தன் மனைவியிடம் கூறினார், இன்று எந்த தடையும் இல்லாமல் அனைவருக்கும் உணவு கொடுக்க முடிந்தது. உண்மையாகவே கடவுளின் கருணை. பண்டிதர் சாப்பிட்ட பிறகு அவரது மனைவி மீதமுள்ள உணவை வெளியே வீசினார். நாய் வடிவில் இருந்த ராகவா அங்கு வந்து பண்டிதரின் மீதமுள்ள உணவை சாப்பிட்டார். சாப்பிட்டவுடன் அவரது உடல் பாதி வெள்ளையாக மாறியது. ராகவா மகிழ்ச்சியுடன் கூறினார், எனக்கு தெரியும், பண்டிதர் மிகவும் கருணையுள்ளவர். எனக்கு பாதி சாபத்திலிருந்து விடுதலை கிடைத்தது. ஆனால் முழுமையாக விடுதலை பெற இன்னொருவரை தேட வேண்டும். இப்படி யோசித்துக் கொண்டே ராகவா முன்னேறினார். அவர் கூறினார், இந்த சாபத்திலிருந்து விடுதலை பெற்றால் நான் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ்வேன். இப்படி நினைத்து ராகவா இரண்டாவது நபரை தேடத் தொடங்கினார்.
ஒரு நாள் அவர் மோகன் என்ற இளைஞன் நிலத்தை உழுவதை பார்த்தார். நாய் வடிவில் ராகவா மோகனின் வீட்டிற்கு முன் அமர்ந்தார். அப்போது ராம் என்ற நபர் ஒரு பசுவை ஓட்டிச் சென்று கூறினார், மோகன் மிகவும் நல்லவர். எனக்கு மட்டுமல்ல, இன்னும் பலருக்கும் பசுக்களை தானம் செய்கிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இதைக் கேட்ட ராகவா யோசித்தார், வாஹ், இன்று எனக்கு சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். மோகனும் பண்டிதரைப் போலவே கருணையுள்ளவராக இருப்பார். இப்போது அவன் எப்போது சாப்பிடுகிறான் என்று பார்ப்பேன். ராகவா நீண்ட நேரம் அங்கேயே காத்திருந்தான். மோகன் சாப்பிட்டுவிட்டு தனது பச்சை தாமரை இலையை வெளியே எறிந்தான். ராகவா உடனே அந்த தாமரை இலையில் மீதமிருந்த உணவை சாப்பிட்டான். ஆனால் அதை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான். அவன் சொன்னான், அடடா, என் உடல் நிறம் மாறவில்லை. மோகன் பசு தானமும் செய்தான். இருந்தும் இது ஏன் நடக்கவில்லை? எனக்கு எதுவும் புரியவில்லை. சிறிது நேரம் கழித்து ராகவா மீண்டும் பண்டிதரின் வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்தான். அங்கு அவன் இரண்டு இளைஞர்கள் பேசிக்கொள்வதைக் கேட்டான். முதல் இளைஞன் சொன்னான், அடடா, இன்று மோகன் மீண்டும் பசுதானம் செய்தான். இரண்டாவது இளைஞன் சொன்னான், ஆமாம், அவன் எவ்வளவு பெரிய வள்ளலாகத் தோன்றினாலும் எப்போதும் நகரத்திற்கு வெளியே உள்ளவர்களை அழைத்து தானம் செய்வான். உனக்கு உண்மை தெரிந்தால் ஆச்சரியப்படுவாய். அவனுடைய பசுக்கள் அனைத்தும் 2 மாதங்களுக்கு மேல் பால் கொடுக்காது. முதல் இளைஞன் ஆச்சரியமாகச் சொன்னான், என்ன, அவனுக்கு பாவம் வந்து சேரும். நம் ராஜாவை போன்ற வள்ளல் யாரும் இல்லை. அவர்கள் ஒரு வாரமாக உணவு பகிர்ந்து வருகிறார்கள். நாளை கடைசி நாள். ஆடை தானத்துடன் மற்ற தானங்களும் செய்வார்கள். ராஜா ஒரு வாரமாக மக்களுடன் சேர்ந்து சாப்பிட்டு வருகிறார். இப்படிப்பட்ட கருணையுள்ளவரை நீ எங்கேயாவது பார்த்திருக்கிறாயா? இது ஒன்றுமில்லை. அவர்கள் நம் நகரத்தில் நல்ல சாலைகள், கிணறுகள், குளங்கள் தோண்டினார்கள். உண்மையில் அவர்கள் நமக்காக நிறைய செய்தார்கள். இப்படிப்பட்ட தர்மாத்மாவை நான் ஒருபோதும் பார்த்ததில்லை. இந்த வார்த்தைகளைக் கேட்டு ராகவா மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அவன் மனதில் ஒரு யோசனை வந்தது. சரி, இப்போது எனக்கு சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். நான் உடனே ராஜாவிடம் செல்ல வேண்டும். அவர்கள் அரண்மனையில் இல்லை, மக்களுடன் சேர்ந்து சாப்பிடுகிறார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மறுநாள் ராகவா ராஜா உணவு விநியோகிக்கும் இடத்திற்குச் சென்றான். அங்கு அவன் ராஜ உடைகள் விநியோகிப்பதைக் கண்டான். அவன் யோசித்தான், ராஜா எவ்வளவு பெரியவர், உணவுடன் அனைவருக்கும் உடைகளையும் விநியோகிக்கிறார். நான் தேடும் நல்ல மனிதர் இவர்தான். ராஜா சாப்பிட்ட பிறகு வீரர்கள் ராஜா சாப்பிட்ட தாமரை இலையை வெளியே எறிந்தனர். அதைக் கண்ட ராகவா அங்கு சென்று அந்த தாமரை இலையில் மீதமிருந்த உணவைச் சாப்பிட்டான். ஆனால் அதை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான். அவன் சொன்னான், இது என்ன? இவ்வளவு பெரிய வள்ளலான ராஜா சாப்பிட்ட என் நிறம் மாறவில்லை. இந்த சாபம் வேறு காரணத்தால் இருக்க வேண்டும். நான் உடனே அந்த சாமியாரிடம் செல்ல வேண்டும்.
ராகவா சாமியார் இருந்த இடத்திற்குச் சென்றான். அவன் சாமியாரை வணங்கினான். சாமியார் அவனை அலட்சியமாக பார்த்து கேட்டார், என்ன ராகவா, உனக்கு இன்னும் ஒரு நல்ல மனிதர் மட்டுமே கிடைத்திருக்கிறார் போலிருக்கிறது. உன் உடல் பாதி மட்டுமே வெள்ளையாக மாறியுள்ளது. வேறு யாரும் கிடைக்கவில்லையா? சாபம் வந்து பல நாட்களாகிவிட்டது ராகவா என்றார் மகாராஜ். பண்டிதரின் உணவைச் சாப்பிட்டு நான் பாதி குணமடைந்தேன். அதன் பிறகு அவர்களை விட பெரிய வள்ளல்களை பார்த்தேன். ஆனால் அவர்களின் உணவைச் சாப்பிட்டும் எந்த பலனும் இல்லை. சாமியார் சற்று பொறு என்றார். இதில் ஆச்சரியமில்லை. அவர்களின் கர்மங்களின் உண்மையான தன்மையை அறிவது முக்கியம். ராகவா மீண்டும் சொன்னான். அது மட்டுமல்லாமல் எங்கள் நகரத்தின் அரசர் மிகவும் தர்மவான். ஒரு வாரமாக அனைவருக்கும் உணவு மற்றும் ஆடைகளை விநியோகித்தார். இவ்வளவு தர்மமான ஒருவரின் உணவை நான் உண்ட பிறகும் சாபத்திலிருந்து விடுபடவில்லை. இதில் ஏதோ ஒரு ரகசியம் உள்ளது. எனக்கு எதுவும் புரியவில்லை. தயவு செய்து நீங்களே சொல்லுங்கள் சாதுவே என்றான் ராகவன். நீ பார்த்தவர்களில் யாருடைய தானமும் உண்மையான தானம் அல்ல. மோகன் தனக்கு தேவையில்லாத பொருட்களை தானம் செய்கிறான். அவை அவனுக்கு தேவைப்பட்டால் அவன் அவற்றை ஒருபோதும் தானம் செய்திருக்க மாட்டான். அரசன் எது கொடுத்தாலும் அது தானமாக கருதப்படாது. ஏனென்றால் அவன் அதை தானே சம்பாதித்தான். அவன் உங்களைப் போன்றவர்கள் கொடுக்கும் வருவாயை மக்களுக்காக செலவிடுகிறான். சாது மீண்டும் சொன்னார், அரசன் கொடுத்த உணவு மற்றும் ஆடைகளும் வருவாயிலிருந்து வந்தவை. அதனால்தான் அரசன் செய்த தானம் தானமாக கருதப்படாது. அவன் மக்களின் பணத்தை மக்களுக்காகவே செலவிடுகிறான். அதனால்தான் அரசனின் உணவு உன் சாபத்தில் எந்த விளைவையும் ஏற்படுத்தவில்லை. உண்மையான தானம் என்றால் பண்டிதர் பசியுடன் இருப்பவனுக்கு தன் உணவை கொடுத்ததுதான் என்பதை நீ புரிந்து கொள். அவன்தானே சாப்பிடாமல் இருந்தாலும் அவனது தானம் மிகவும் சிறந்தது. அதனால்தான் நீ இன்னும் முயற்சி செய்ய வேண்டும். நீ சாபத்திலிருந்து விடுபடுவதற்கு அருகில் இருக்கிறாய். ராகவன் விரக்தியுடன் சொன்னான். புரிந்தது மகாராஜ், நன்றி. ராகவன் அங்கிருந்து சோர்வுடன் புறப்பட்டான். அவன் யோசித்தான், அப்பாடா, எவ்வளவு தூரம் வந்துவிட்டேன். மிகவும் பசியாக இருக்கிறது. அருகில் ஏதாவது சாப்பிட கிடைத்தால் நன்றாக இருக்கும். அப்போது அவர் ஒரு வயதான விவசாயியை பார்த்தார். அந்த விவசாயி ஒரு பானை தண்ணீர் எடுத்துக்கொண்டு போய்க் கொண்டிருந்தார். அருகில் இரண்டு இளைஞர்கள் அந்த விவசாயியை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். ஒரு இளைஞன் சொன்னான், அந்த விவசாயியை பார்க்கிறாயா? இந்த வெயிலில் தினமும் தண்ணீர் பானையுடன் இங்கிருந்து செல்லும் மக்களுக்கு தண்ணீர் ஊற்றுவார். அவருக்கு 80 வயதுக்கு மேல் ஆனாலும் அவரது பணி பாராட்டத்தக்கது. சிறிது நேரம் கழித்து விவசாயி உணவை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தார். நாய் வடிவில் பசியுடன் இருந்த ராகவனை பார்த்து விவசாயி தனது உணவில் இருந்து கொஞ்சம் எடுத்து அவனுக்குக் கொடுத்தார். ராகவன் உணவை உண்டவுடன் அவனது சாபம் முழுமையாக நீங்கியது. அவன் மீண்டும் மனிதனாக மாறிவிட்டான். அவன் விவசாயிக்கு நன்றி சொல்லிவிட்டு மகிழ்ச்சியுடன் திரும்பிப் புறப்பட்டான். அவன் யோசித்தான், உண்மையில் தானம் எப்போதும் சிறியது பெரியது என்று இருக்காது. பசியைப் போக்கிய பண்டிதரும் தாகத்தைப் போக்கிய இந்த விவசாயியைப் போன்றவர்களும் செய்யும் தானமே உண்மையான தானம்.
சுயநலமின்றி மற்றவர்களுக்கு உதவுவதே மிகச் சிறந்த தானம். ராகவன் நடந்து நடந்து தனது மனைவி லட்சுமியின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். அவன் மகிழ்ச்சியுடன் வாழ ஆரம்பித்தான். இதற்கிடையில் பண்டிதர் நிறைய தானங்கள் செய்து தனது நிதி நிலையை இழந்தார். அவரது மனைவி அவரிடம் சொன்னாள், அருகில் உள்ள நகரத்தில் ஒரு ராஜா இருக்கிறார். அவர்கள் புண்ணியத்தை வாங்குவார்கள். நீ அவர்களிடம் சென்று உன் புண்ணியத்தை விற்று கொஞ்சம் பணம் கொண்டு வா. அப்போது நமது வாழ்க்கை நடக்கும். பண்டிதர் முதலில் மறுத்தார். ஆனால் மனைவி மீண்டும் மீண்டும் சொன்னதால் அவர் செல்லத் தயாரானார். அவரது மனைவி அவருக்கு உணவுக்காக 4 ரொட்டிகள் செய்து கொடுத்தாள். பண்டிதர் வீட்டிலிருந்து புறப்பட்டார். அவர் நகரத்திற்கு அருகில் ஒரு குளத்தை பார்த்தார். அங்கு குளித்து மற்ற சடங்குகளை முடித்துவிட்டு ரொட்டிகளை சாப்பிட அமர்ந்தார். அப்போது ஒரு பெண் நாய் அவர் முன் வந்தது. அந்த நாய் காட்டில் 3 குட்டிகளை ஈன்றது. கனமழை காரணமாக 3 நாட்களாக அந்த நாயும் அதன் குட்டிகளும் பசியுடன் இருந்தன. நாய் பசியுடன் இருப்பதை பார்த்த பண்டிதர் தனது உணவில் இருந்து ஒரு ரொட்டியை எடுத்து அந்த நாய்க்கு கொடுத்தார். நாய் அந்த ரொட்டியை உண்டது. அவர் மீண்டும் இரண்டாவது ரொட்டியை கொடுத்தார். நாய் சாப்பிட்டது. இப்படித்தான் பண்டிதர் தனது 4 ரொட்டிகளையும் நாய்க்கு கொடுத்தார். நாய் திருப்தியாக இருந்தது. ஆனால் பண்டிதர் பசியுடன் இருந்தார். அவர் அங்கிருந்து ராஜா மஹால் நோக்கி புறப்பட்டார். பண்டிதர் ராஜாவிடம் சென்று சொன்னார், நான் என் புண்ணியத்தை விற்க விரும்புகிறேன். ராஜா சொன்னார், மதியம் பிறகு வாருங்கள். ராஜா தனது மனைவியிடம் கேட்டார், ஒரு பண்டிதர் தனது புண்ணியத்தை விற்க வந்தார். உங்கள் பார்வையில் அவரது புண்ணியங்களில் எது மிக சிறந்தது என்று ராஜாவின் மனைவி சொன்னாள். இன்று அவர் காட்டில் 3 குட்டிகளுடன் இருந்த ஒரு நாய்க்கு ரொட்டிகள் கொடுத்து சம்பாதித்த புண்ணியமே மிக சிறந்தது. இந்த வார்த்தையை கேட்ட ராஜா பண்டிதரிடம் சென்று சொன்னார், நீங்கள் எந்த புண்ணியத்தை கொடுக்க விரும்புகிறீர்கள் என்று பண்டிதர் சொன்னார். நீங்கள் எந்த புண்ணியத்தை எடுக்க விரும்புகிறீர்கள் என்று ராஜா சொன்னார். இன்று நீங்கள் செய்த யாகத்தின் புண்ணியத்தை எடுத்துக்கொள்வோம். பண்டிதர் சொன்னார், நான் இன்று யாகம் செய்யவில்லை. யாகம் செய்ய என்னிடம் பணமில்லை என்று ராஜா பதிலளித்தார். நீங்கள் இன்று குளக்கரையில் ஒரு பசியுள்ள நாய்க்கு 4 ரொட்டிகள் கொடுத்தீர்கள். நாங்கள் அந்த புண்ணியத்தை வாங்க விரும்புகிறோம். பண்டிதர் கேட்டார், அந்த நேரத்தில் அங்கு யாரும் இல்லை. உங்களுக்கு இது எப்படி தெரியும்? ராஜா சொன்னார், என் மனைவி பதிவிரதை, அவள்தான் இந்த விஷயங்கள் அனைத்தையும் சொன்னாள் என்று பண்டிதர் சொன்னார். மிகவும் நல்லது, எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் இதற்கு என்ன கொடுப்பீர்கள் என்று ராஜா சொன்னார். உங்கள் ரொட்டிகளின் எடைக்கு சமமான வைரங்கள் முத்துக்கள் எடை போட்டு தருகிறேன். பண்டிதர் சம்மதித்தார். ராஜா 4 ரொட்டிகளின் எடையை மதிப்பிட்டு அதே எடையை எடை போட வைரங்கள் முத்துக்கள் கொண்டு வர சொன்னார். ஆனால் எத்தனை ரத்தினங்கள் வைத்தாலும் ரொட்டிகளின் தட்டு மேலே எழும்பவில்லை. ராஜா சொன்னார், இன்னும் ரத்தினங்கள் கொண்டு வாருங்கள். பண்டிதர் தனது புண்ணியத்தின் இந்த விளைவை பார்த்து அவரது கண்கள் திறந்தன.
அவர் சொன்னார், ராஜா, நான் இப்போது இந்த புண்ணியத்தை விற்க மாட்டேன் என்று ராஜா சொன்னார். உங்கள் விருப்பம். பண்டிதர் அங்கிருந்து தன் வீட்டை நோக்கி புறப்பட்டார். திரும்பிச் செல்லும் போது அவர் அந்த நாய்க்கு ரொட்டிகள் கொடுத்த குளத்தை அடைந்தார். அங்கு ஒரு மரத்தடியில் அமர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தார். சந்நியாசி வந்தார். அவர் பண்டிதரை கவலையுடன் பார்த்துச் சொன்னார், என்ன அப்பா, மிகவும் கவலையாக இருக்கிறீர்கள்? பண்டிதர் சந்நியாசிக்கு வணக்கம் சொல்லி எல்லாவற்றையும் விளக்கினார். சந்நியாசி சொன்னார், அப்பா, நீங்கள் சரியான காரியத்தைச் செய்தீர்கள். புண்ணியம் விற்கப்படாது. அது தானாகவே பலனைத் தரும். ஒரு மனிதன் எந்த வகையான கர்மாவைச் செய்கிறானோ, காலம் வரும்போது அதே பலனைப் பெறுவான். சந்நியாசியின் வார்த்தைகளைக் கேட்டு பண்டிதருக்கு அமைதி கிடைத்தது. அவர் சந்நியாசிக்கு விடை பெற்று வீட்டிற்கு புறப்பட்டார். சந்நியாசி பண்டிதருக்கு ஒரு பையை கொடுத்துச் சொன்னார், அப்பா, இதை எடுத்துச் செல்லுங்கள். இதில் சில உலர்ந்த பழங்கள் உள்ளன. இரவு உணவுக்குப் பிறகு இவற்றைச் சாப்பிடுங்கள். உங்களுக்கு நன்மை நடக்கும். பண்டிதர் பையை எடுத்துக்கொண்டு சந்நியாசிக்கு நன்றி சொல்லி வீட்டிற்குச் சென்றார். வீட்டிற்குச் சென்ற பண்டிதர் சாப்பிட்டுவிட்டு சிறிது நேரம் வெளியே உலாவச் சென்றார். அவரது மனைவியின் பார்வை மேஜையில் இருந்த பையின் மீது விழுந்தது. அவளுக்கு பையை திறந்து பார்க்க ஆர்வம் ஏற்பட்டது. அவள் பையை எடுத்து திறந்து பார்த்தாள். பையில் வைரங்கள், மரகதங்கள், மாணிக்கங்கள் மின்னின. அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். சிறிது நேரத்திற்குப் பிறகு பண்டிதர் திரும்பி வந்தார். அவரது மனைவி கேட்டாள், இந்த வைரங்கள், மரகதங்களை எங்கிருந்து கொண்டு வந்தீர்கள்? பண்டிதர் சொன்னார், ஏன் சும்மா பேசுகிறாய்? உலர்ந்த பழங்கள் உனக்கு வைரங்கள் முத்துக்களாகத் தெரிகிறதா? மனைவி சொன்னாள், நான் சும்மா பேசவில்லை. நான் பையை திறந்து பார்த்தேன். அதில் பல மதிப்புமிக்க வைரங்கள், மரகதங்கள் உள்ளன என்று பண்டிதர் சொன்னார். எனக்கு காட்டு. அவர் முன்வைத்தாள். பண்டிதர் அவற்றை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அவர் புரிந்து கொண்டார். இவையெல்லாம் அந்த நாய்க்கு ரொட்டிகள் கொடுத்ததால் கிடைத்த புண்ணியத்தின் விளைவுதான். அந்த சந்நியாசி வேறு யாருமல்ல, சாட்சாத் கடவுளே. அப்போது அவர் தனது பயணத்தின் முழு விவரத்தையும் தனது மனைவிக்கு விளக்கினார். அவர் சொன்னார், ஒரு பசியுள்ள நாய்க்கும் அதன் குட்டிகளுக்கும் ரொட்டிகள் கொடுத்ததால் இந்த அற்புதம் நடந்தது. ராஜசிக வரையறுக்கப்பட்டது. ஆனால் சுயநலமில்லாமல் பசியுள்ள ஒரு உயிருக்கு உணவு கொடுத்ததால் இந்த அபூர்வமான பலன் கிடைத்தது. இவையெல்லாம் கடவுளின் கருணையின் விளைவு. பண்டிதர் தனது மனைவியிடம் மீண்டும் சொன்னார், இது கடவுளின் செய்தி. ஆபத்தில் இருப்பவர்களுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் உதவுவதே மிகச் சிறந்த புண்ணியம். துன்பத்திலும் கஷ்டத்திலும் இருப்பவர்களுக்கு யார் உதவுகிறார்களோ அவர்களுக்கு கடவுள் அளவற்ற பலன்களை அருள்கிறார். நண்பர்களே, இக்காலத்தில் சமூகத்தில் பலர் தானம் தங்கள் கௌரவத்திற்காகவும் புகழுக்காகவும் செய்கிறார்கள். அத்தகைய ஆடம்பர தானத்தால் உண்மையான புண்ணியம் கிடைக்காது. அதன் பலனும் நிரந்தரமாக இருக்காது. ஆடம்பர தானம் சில சமயங்களில் ஒருவரை அகங்காரத்தை நோக்கி இட்டுச் செல்லும். தானம் எப்போதும் சுயநலமற்ற உணர்வுடன் நடைபெற வேண்டும். இந்த கதையில் பண்டிதர் தனது பசியை பொருட்படுத்தாமல் ஒரு நாய்க்கும் அதன் குட்டிகளுக்கும் 4 ரொட்டிகள் கொடுத்தார். இந்த சிறிய தியாகம் இவ்வளவு பெரிய பலனை தரும் என்று அவர் எதிர்பாராத விதமாக நினைக்கவில்லை. நண்பர்களே, இந்த கதை நமக்கு மற்றொரு முக்கியமான செய்தியை தருகிறது. உண்மையான உதவி என்பது தேவைப்படுபவர்களுக்கு அவர்கள் உண்மையில் கஷ்டத்தில் இருக்கும்போது செய்யப்பட வேண்டும். ஆபத்து நேரத்தில் கொடுக்கப்பட்ட சிறிய உதவியும் விலை மதிப்பற்றது. அது தேவைப்படுபவரின் வாழ்க்கையை மாற்றுவது மட்டுமல்லாமல் தானம் செய்தவரின் வாழ்க்கையிலும் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். தியாக உணர்வுடன் தானம் செய்பவர்களின் உள்ளே இருக்கும் மாயை, மோகம் முடிவுக்கு வரும். இந்த தியாகம் மனிதனை அகங்காரத்திலிருந்து விடுவிக்கிறது, கடவுளுக்கு அருகில் கொண்டு செல்கிறது. நண்பர்களே, இந்த கதையின் சாரம் என்னவென்றால், உண்மையான புண்ணியம் தியாகத்திலும் தன்னலமற்ற சேவையிலும் உள்ளது. தன்னலமற்ற உணர்வுடன் செய்யப்படும் தானமே உண்மையான சிறந்த தானம். ஒவ்வொரு மனிதனும் தனது திறனுக்கு ஏற்ப தானம் செய்ய வேண்டும். தேவைப்படுபவர்களுக்கு உதவ வேண்டும். தேவைப்படுபவர்களுக்கு சேவை செய்வதே உண்மையான தர்மம். ஒரு பறவை தண்ணீர் குடித்ததால் ஆற்றில் தண்ணீர் குறையாது. அதேபோல் நமது திறனுக்கு ஏற்ப தானம் செய்ததால் நமது செல்வம் குறையாது. இந்த கதை நமது இதயங்களை தொட்டது என்றும் உங்களில் ஒரு புதிய சிந்தனையையும் நம்பிக்கையையும் தூண்டியது என்றும் நம்புகிறேன். இந்த கதையில் உள்ள பண்டிதர், விவசாயி ராகவா போன்ற கதாபாத்திரங்கள் நமக்கு ஒன்றையே சொல்கின்றன. நாம் எவ்வளவு சிறிய உதவி செய்தாலும் அது உண்மையான இதயத்துடன் நடந்தால் அது கடவுளின் பார்வையில் பெரியது. நமது வாழ்க்கையிலும் இதுபோன்ற சிறிய உதவிகளை செய்து நம்மைச் சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தலாம். பசியுடன் இருப்பவனுக்கு ஒரு வேளை உணவு, தாகத்துடன் இருப்பவனுக்கு ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடுப்பதும் ஒரு பெரிய தானம். இந்த சிறிய செயல்களே நமது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தது என்றும் உங்கள் இதயத்தை தொட்டது என்றும் நம்புகிறேன். இந்த கதை உங்களில் ஒரு புதிய சிந்தனையை தூண்டி யாருக்காவது உதவ வேண்டும் என்ற ஆர்வத்தை அதிகரித்தது என்று நம்புகிறேன்.
நமது வாழ்க்கையில் சிறிய உதவிகளைச் செய்து மற்றவர்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக எப்படி மாற்றலாம்? இந்த கதை உங்களுக்கு உண்மையிலேயே பிடித்திருந்தால் தயவு செய்து எங்கள் போதி டாட்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள். இதன் மூலம் நீங்கள் எங்கள் புதிய கதைகளையும் செய்திகளையும் ஒருபோதும் தவறவிட மாட்டீர்கள். இந்த கதை உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் அன்புடனும் கருணையுடனும் தர்மத்துடனும் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். உங்கள் அனைவரின் வாழ்க்கையும் சுக சந்தோஷங்களுடனும் அமைதியுடனும் நிறைந்திருக்க வேண்டும் என்று அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய மனதைத் தொடும் கதையுடன் உங்கள் முன் வருவேன். அதுவரை நமஸ்தே, ஜெய் ஸ்ரீராம்.